ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக்கெண்ட் நாங்கள் ஒரு குட்டி ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து நம்ம தமிழ்நாட்டோட ஒரு அழகான குட்டி ஹில் ஸ்டேஷன் ஏலகிரிக்கு தான் போக போகிறோம். சென்னை ஆர் பெங்களூர்லேருந்து ஒரு குட்டி வீக்கெண்ட் ட்ரிப் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த பிளேஸ் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏலகிரியில் நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி கவர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாங்கள் ஒரு டீ பிரேக் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டீ ஷாப்க்கு வந்திருக்கோம். இந்த டீ ஷாப்பில் டீ வெரைட்டியாக இருந்தது. அதோட ஸ்நாக்ஸுமே கூட ரொம்ப வெரைட்டியாக இருந்தது. இதோட ஆம்பியன்ஸுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு எங்களோட ஜேர்னியை நாங்கள் அகைன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஷாப் வந்துட்டு வேலூர் ஹைவேஸில் இருக்குது. ஏலகிரிக்கு வர்ற வழி ஒரு தனி அழகு தாங்க. மொத்தம் 14 ஏர்பின் பென்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வளைவுக்கும் ஒரு தமிழ் புலவரோட நேம் வச்சுருக்காங்க, இல்லாட்டி நம்ம லீடர்ஸோட நேம் வச்சுருக்காங்க. மேலே போக போக அந்த வியூ இருக்குது, சான்ஸே இல்லைங்க. முடிஞ்சால் காலையில் சீக்கிரமாக இங்கே வந்துடுங்க. இந்த பனிமூட்டத்தில் ட்ரைவ் பண்ணுறது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஹில்லோட டாப்க்கு வந்துட்டோம். எங்களோட டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம். இப்போது நாங்கள் ஒரு ஹோட்டல் லோக்கலாக சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் டின்னர் சாப்பிட்டுட்டு எங்களுடைய ஹோட்டல் போகலாம் அப்படின்ட்டு. இந்த ஹோட்டல் தான் நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட வந்திருந்தோம். இந்த ஹோட்டல் வந்து ஒரு ஓப்பன் ஹோட்டல் மாதிரி இருந்தது. அந்த சில் கிளைமேட்டில் ஓப்பன் ஹோட்டல் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஆம்பியன்ஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதோடு நாங்கள் அடுத்த நாள் எங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட் நாங்கள் வேலவன் டெம்பிள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பூங்கானூர் லேக் தான் எங்களுடைய லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருந்துச்சு.
இந்த லேக்கில் வந்துட்டு போட்டிங் ரொம்ப ஃபேமஸ். அமைதியான தண்ணி, சுற்றி மரம்னு ஃபேமிலியோட ரிலாக்ஸ் பண்ண ஒரு செமையான ஸ்பாட்டுங்க. பக்கத்துலேயே ஒரு சின்ன பார்க்கும் இருக்குது. அங்கே கிட்ஸ் விளையாடுற மாதிரி செட்டிங்ஸும் இருக்குது. கிட்ஸும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. வந்துட்டு கிட்ஸோட ப்ளே ஏரியா. இங்கே இந்த மாதிரி விளையாடுற மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸும் இருந்துச்சு. அதோட நிறைய வெரைட்டியாக ரைட்ஸும் இருந்துச்சு. காரு, பைக்கு, அதோட ட்ரெயின், அந்த மாதிரி நிறைய ரைட்ஸ் இருந்தது. நல்லாவே கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
அடுத்ததாக ஏரிக்கு ஆப்போசிட்டில் இருக்க நேச்சர் பார்க் போயிருந்தோம். அங்கே மியூசிக்கல் ஃபவுண்டன், அப்புறம் நிறைய வெரைட்டி செடிங்கெல்லாம் இருக்குது. ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே நிறைய கலர்ஃபுல்லாக செடிங்க, அதுக்கப்புறம் ஒரு எல்லோ கலரில் ஒரு ஃப்ளவர்ஸ்லாம் நிறைய இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. க்ரீனிஷாக இருந்தது அந்த பிளேஸு.
கொஞ்சம் அட்வென்ச்சராக போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சுவாமிமலை ட்ரெக்கிங் போகலாம். இதுதான் ஏலகிரியோட ஹையஸ்ட் பாயிண்ட்டு. மேலே போனதும் அந்த ஊரோட அழகும் உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கும். ஏலகிரியில் தங்குறதுக்கு பட்ஜெட் ஹோம் ஸ்டேலேருந்து லக்ஸரியான ரெசார்ட் வரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுடைய லெவல் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நான் சொன்ன அந்த எல்லோ கலர் ஃப்ளவர், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே கிட்ஸ் எல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி நிறைய பிளேஸுமே கூட இருந்தது. அடுத்ததாக நாங்கள் நிலாவூர் வியூ பாயிண்ட் போயிருந்தோம். இங்கேருந்து பார்த்தா ஏலகிரி மலையோட மொத்த வியூமே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப க்ரீனிஷாகவும் அந்த மலையோட அழகும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக நாங்கள் மியூசிக்கல் ஃபவுண்டைன் போயிருந்தோம். அது நைட் டைமில் ஒரு சில் கிளைமேட்டில் வேறு மாதிரி வைப்பாக இருந்துச்சு. சூப்பராகவே இருந்தது. நிறைய கிட்ஸும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் ஒரு வேளை கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அவங்களுக்கு ஸ்கார்ஃபு, ஸ்வெட்டர், அப்புறம் க்ளவுஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா டே டைமில் தான் இங்கே நல்லா வெயில் அடிக்குது. நைட்டில் 14, 15 வரைக்குமே டெம்பரேச்சர் டவுன் ஆகுது. இன்கேஸ் நீங்கள் எதுவும் எடுத்துகிட்டு போகலன்னா குழந்தைங்களால அந்தளவுக்கு குளிர் தாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எங்கள் கூட இருந்தவங்களே கிட்ஸை வந்து சமாளிக்க முடியாமல் பாதியிலே எழுந்து போயிட்டாங்க. நாங்கள் ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போனதுனால எங்களால் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடிஞ்சது.